श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. ரங்கேஸ்வரேன சஹலாஸ்ய விசேஷபாஜோ லீலோசிதேஷு தவ ரத்னசிலாதலேஷு मध्ये ஸ்திதானி கதிச்சின்மணிபாதரக்ஷே சப்யான் விசேஷம் அனுயோக்துமிதி பிரதீமஹ. பதபதார்த்தம். ஹே மணிபாத ரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, ரங்கேஸ்வரேன சக ஸ்ரீ ரங்கநாதனோடே கூட, லாஸ்ய விசேஷ பாஜகா உயர்ந்த நாட்டியத்தை அடைந்திருக்கின்ற, தவ உன்னுடைய, மத்தியே நடுவில், லீலோசிதேஷு விளையாட்டுக்கு தகுந்ததாயிருக்கின்ற, ரத்னசிலா ரத்னசிலாதலேஷு கல்லிழைத்த பிரதேசங்களிலே, கதிச்சித் சில, ஸ்திதானி இருப்புகளை, சப்யான் சபையில் இருக்கிறவர்களை, விசேஷம் உயர்த்தியை, அனுயோக்துமிதி கேட்பதற்கென்று, பிரதிமகா நினைக்கிறோம் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறதே அந்த ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுறதே நடையழகு தான். அந்த நடையழகை பற்றின ஒரு அழகான ஸ்லோகம். இப்போ பெருமாள் வந்து வீதி புறப்பாடு எழுறார் அப்படின்னும் போது அந்த சஞ்சாரத்தில் என்னெல்லாம் நடக்கிறதுன்னு சொல்கிற ஸ்லோகமாக இப்போ வரப்போகிற ஸ்லோகங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. அதாவது ரங்கன் வந்து நிறைய வீதி புறப்பாடு உண்டு. எப்போவுமே முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் அவருக்கு உற்சவம் தான். அதனால் அதில் நிறைய வீதி புறப்பாடு உண்டு. உறையூர் வரைக்குமே கூட பெருமாள் எழுவார், நமக்கே அது தெரியும். உறையூர் வரைக்குமே கூட எழுதிட்டு வர்றார். இந்த மாதிரி நிறைய காரணங்களால் வீதி புறப்பாடும் போது நிறைய மண்டகப்படிகள் இருக்கும். மண்டகப்படினா அங்கங்கே பெருமாளுக்கு அவாவா உபகாரம் சமர்ப்பிச்சு அந்த மாதிரி நிறைய மண்டகப்படிகள் நிறைய இடத்துல நிந்து நிந்து போகிற மாதிரி இருக்கும், பெருமாள் எழுற மாதிரி இருக்கும். இப்போ நம் சுவாமியோட நோக்கில் அந்த மண்டகப்படிகள் எதுக்காக அப்படின்னு ரொம்ப அழகாக நமக்கு அதை கொடுத்துருக்க. அதாவது பெருமாள் வந்து இந்த ஸ்ரீரங்கம் அப்படின்ற அரங்கத்தில் பாதுகையோடு சேர்ந்து ஒரு லாஸ்ய விசேஷ பாஜகா உயர்ந்த நாட்டியத்தை அடைந்திருக்கின்ற பாதுகையோடு சேர்ந்து அவர் ஒரு நாட்டியம் நாட்டிய நாடகம் நடத்தின்னு இருக்கார் ஸ்ரீரங்கம் அப்படின்ற அரங்கத்தில், ஒரு ஸ்டேஜில். அந்த ஸ்ரீரங்கம்ன்ற பேரே அதனால தான் அரங்கம் அது. அந்த இடத்துல இருந்து தான் எல்லாரையும் பெருமாள் ஆட்டு வச்சுன்னு இருக்கார். அங்கேருந்து தான் சகல விதமான நாடகங்களையும் அவர் நடத்தின்னு இருக்காருன்றதுனால தான் அதை ஸ்ரீரங்கம்னே சொல்லுவார்.
ஆக அந்த அரங்கத்தில் பாதுகையோடு சேர்ந்து ஒரு நாட்டியம் மாதிரி இருக்கு. அவர் நடக்கிற அந்த நடை அழகே லாஸ்யம் ஒரு நாட்டியம் மாதிரி இருக்கு. இப்போ இந்த மாதிரி பெருமாள் வீதி புறப்பாடில் எழுந்தருளும் பொழுது அங்கங்க மண்டகப்படிகள் நடக்கிறதே அது எதுக்காக அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். கொஞ்ச தூரம் பெருமாள் ஏழிட்டு அந்த இடத்துல ஒரு மண்டகப்படியாம், அந்த இடத்துல பெருமாள் ஒரு நிமிஷம் தங்குறார், ஒரு நிமிஷம் இருக்கார் அந்த இடத்துல. அந்த மாதிரி இருக்கும்போது அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜனங்களை, ஏன்னா பெருமாளே எப்பவுமே பக்த பராதீனன், அவளுக்கு என்ன பிடிக்குமோ பக்தர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதன்படி இருக்கணும்னு ஆசைப்படுறவர் பெருமாள். அதனால அந்த பக்தர்கள் கிட்ட, தன்னை சேவிக்க வந்த அந்த பக்தர்கள் கிட்ட, அந்த ஜனங்கள் கிட்ட எப்படி இருக்கு எங்களுடைய இந்த ஜோடி பொருத்தமும் எங்களுடைய இந்த நடனமும் எப்படி இருக்குன்னு கேட்குற மாதிரி இருக்காம். அந்த மண்டகப்படி எதுக்காக அந்த இடத்துல பெருமாள் நிற்கிறார் அப்படின்னா, அங்க இருக்கிற ஜனங்களை பார்த்து எங்களுடைய இந்த சேர்த்தியானது உயர்ந்த நாட்டியமானது எப்படி இருக்கு உங்களுக்கு பார்க்கறதுக்கு அப்படின்னு கேட்குறாராம். ஏன்னா இது வந்து ஒரு கலா ரசனையோட பார்க்க வேண்டிய ஒரு அழகான ஸ்லோகம். ஏன்னா எந்த ஒரு இந்த மாதிரி நாட்டியம் ஆடுறவா, இந்த கலைத்துறையில் இருக்கிறவா யாராக இருந்தாலுமே, பொதுவிலேயே ஒரு சாதாரண மனுஷனா இருக்கக்கூடிய யாருக்குமே என்ன இருக்கும் அப்படின்னா, நம்மளுக்கு அந்த மோட்டிவேஷ்னல் ஃபேக்டர் எப்படி இருக்குது, நன்னா இருந்ததுன்னு நாலு பேர் சொன்னான்னா அது ஒரு சந்தோஷம். இப்போ பெருமாள் வந்து ஒரு நாட்டிய நாடகம் நடத்தின்னு இருக்க, அதுலேயும் பாதுகையோடு சேர்ந்து ஒரு நடனம் புரிஞ்சுன்னு இருக்க, அதனால் அங்கே வர ஜனங்கள் கிட்ட கொஞ்சம் தூரம் ஒன்று ஏழிட்டு ஒரு மண்டகப்படியில் கேட்குறார். அந்த மண்டகப்படி முடிஞ்சு அடுத்த மண்டகப்படியில் வரும்போது அங்கே இருக்கிறவா கிட்ட கேட்குறார். ஒரு ஒரு ஊராக தாண்டி போகும்போது அங்கே இருக்கிறவா கிட்டெல்லாம் கேட்குறாராம், எப்படி இருக்குது எங்களுடைய இந்த நாட்டியம், நானும் பாதுகையுமா சேர்ந்து நடத்துகின்ற இந்த லாஸ்யம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதுக்காக தான் நீர் அங்கங்கே நிற்கிறேரோ, அதனால தான் இந்த மண்டகப்படிகளோ அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு அழகான ஒரு இதுக்கு இந்த மாதிரி கூட ஒரு அர்த்தம் இருக்குமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி நம் சுவாமி நமக்கு கொடுத்துருக்கார் இந்த ஸ்லோகத்தை. ஆனால் நம்மள மாதிரி சாதாரண மனுஷா மாதிரி பெருமாள் நான் எப்படி இருக்கேன் சொல்லு, நான் அழகாக இருக்கேனா, எங்களோட ஜோடி பொருத்தம் நன்னா இருக்கா அப்படின்னு பெருமாள் தான் கேட்பாரா, இல்லை பாதுகை தான் அந்த மாதிரி பாத்தியா நான் எப்படி பொருத்தமானவளாக இருக்கேனா, எங்களோட நாட்டியம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்பாளா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். ஆனால் அதில் என்ன ஒரு ஒரு அழகு அப்படின்னா, இந்த மாதிரி பெருமாள் மண்டகப்படியில் ஏழ்ற, பெருமாள் வீதி புறப்பாடில் ஏழ்ற, மண்டகப்படியில் அங்கங்கே நிற்கிறார், இதை இந்த மாதிரி ஒரு வேளை நீர் கேட்கிறீரோ அப்படின்றது சுவாமியோட ஒரு அழகான கவிதா சாமர்த்தியம். ஆனால் இதில் ஒரு உட்கருத்து என்ன அப்படின்னா, அங்கங்கே பெருமாள் நிற்கிறார், கேட்கிறார். என்ன கேட்குறார்? எப்படி இருக்குது எங்களுடைய பொருத்தம்னு கேட்குறார், எங்களுடைய நாட்டியம் எப்படி இருக்குன்னு. ஆனால் அந்தந்த இடத்துல நிற்க வைக்கிறது யாரு? பெருமாள் அந்த இடத்துல நிற்க வைக்கிறது யாரு அப்படின்னா பாதுகாதேவி. ஏன்னா அவளோட அதீனத்தில் இருக்குது பெருமாளோட கதியானது, அவளோட அதீனத்தில் இருக்குது நடையானது. அப்போ அவ தான் அங்கங்கே நிறுத்தி இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்க வைக்கிறா, ஜனங்க கிட்டேருந்து பதில் வாங்க வைக்கிறான்றது நமக்கு புரியறது. எதுக்கு இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டு பதில் வாங்குறா அப்படின்னு பார்த்தோம்னா, பெருமாள் கேட்குறார் எங்களோட சேர்த்தி எப்படி இருக்குது, எங்களோட நாட்டியம் எப்படி இருக்குன்னு. நிச்சயமாகவே பெருமாள் அந்த மாதிரி நம்ம கிட்ட வந்து, நீங்கள் வீதி புறப்பாடுலேயே நம்ம பார்த்தோன்னா பெருமாள் எழுட்டார் அப்படின்னா நம்மளை அறியாமல் மசில் மெமரியில் கை கூப்பிடுவோம், ஒரு ஒரு அஞ்சலி ஹஸ்தத்தை நம்ம உடனே செலுத்திடுவோம். அந்த மாதிரி ஒரு கேள்வி பெருமாள் நம்மளை கேட்டால் நம்ம கிட்டேருந்து என்ன பதில் வர முடியும்? இதை விட ஆச்சரியம் உலகத்தில் உண்டான்றது தான் நம்மளோட பதிலாக இருக்க முடியும். இந்த ஒரு பதில் போதும் பாதுகாதேவிக்கு புருஷகாரம் பண்ணுறதுக்கு. பார்த்தீரா அந்த குழந்தைகள் உம்மை எப்படி ரசிக்கிறா பாருங்கோ, அந்த குழந்தைகள் உமக்கு எப்படி ஒரு அஞ்சலி ஹஸ்தத்தை கொடுக்குறா பாருங்கோ, எவ்வளோ பக்தியாக ஆசையாக உங்களை சேவிக்கிறா பாருங்கோ, அதனால அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் நல்லது பண்ணி தான் ஆகணும்னு அவள் புருஷகாரம் பண்ணுறதுக்கு இந்த ஒரு விஷயமே அவளுக்கு போதுமானதாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி மண்டகப்படியில் அங்கங்கே பெருமாளை நிறுத்துறாளா இருக்கும் அப்படிங்கிறது சில வியாக்கியானங்கள். ஆக பெருமாள் அங்கங்க நிறுத்தப்படுறதுக்கு என்ன காரணமா இருக்கலாம்? பாதுகையினால தான் அவர் அங்கங்க நிற்கிறார். அதுக்கு என்ன காரணம்னா அந்த இடத்துலையும் வாத்சல்யமான அவளோட மனசு தான் காரணம். இந்த மாதிரி நம்ம ரசிக்கணும். ஒரு நிமிஷம் பெருமாள் அந்த இடத்துல நின்றார்னா நம்ம எவ்வளோ அழகா ரசிக்க முடியும். நம்ம ரசிச்சாலே போதும், நம்மளுடைய அந்த சேவிச்சாலே நம்மளுடைய பாபங்கள் போகிறதுன்னும் போது நிச்சயமா இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டு நம்ம பதில் சொன்னோம்னா அந்த பதிலுக்காகவே நம்மளோட பாபத்தை அத்தனையும் தீயினில் தூசாக்கும்னு ஆக்கி விட்டுருவா பாதுகாதேவி கண்டிப்பா. ஆக என்னமாய் இருக்கிறது அப்படின்னு ஜனங்களை பார்த்து கேட்கிறார் போல் இருக்கிறது அப்படின்னு பெரியவா எல்லாரும் இதுக்கு வியாக்கியானம் சாச்சிருக்காடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.